ம்
போட்டானா
பாருங்க, ரொம்ப சிரமப்பட்டு சின்னாமண்ணப்பட்டு வந்துட்டு இருக்குதுங்க. பாருங்க, நம்ம கூட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு இருக்குது.
ஏனுங்க நீ மேலே இருக்கு.
பாருங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா
இல்லை ஏறி.
ரெண்டு ரோப்பு, புல்லரு, பைப்பு எல்லாம் சேர்ந்து சிரமப்பட்டு வந்துட்டுருக்குது. பாருங்க, நம்மால் ஒருத்தர் ஏறுறாரு பாருங்க மேலே சர சரண.
அப்படியே பிடிச்சிக்கங்க. அரை இன்ச் பைப் அப்படியே பிடிச்சிங்க. போட்டா
பாருங்க, புல்லரு தான் பார்த்துக்குங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த பைப் கட் ஆயிடுது. நான் பழைய வெடின்னு வந்ததுல இது கட் ஆகி இப்போ மறுபடியும் கீழே போய் மறுபடியும் கீழே இழுத்து விட்டோம் இல்லைண்ணா,
சிரமப்பட்டு எப்படியோ வந்து சேர்ந்துருச்சு. அதாவது வந்து இன்னும் பைப் தான் வருதுங்க, மோட்ரு வரல.
அதுதான் பிடிச்சி
இன்னும் நேர நிறைய வேலைகளை செய்ய வேண்டியது இருக்குது. ரெண்டு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் பைப் வந்துட்டு மோட்ரு வந்துருச்சுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க,
பார்த்தீங்களா? எப்படி நாலரை பம்பு, ஆறு இன்ச்சு மோட்ரு,
போரண்டாப்பு இருங்க இருங்க இருங்க. நாலரை பம்புங்க. மோட்ரு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு மோட்ரு.
ஆறு இன்ச்சு மோட்ரு. இதே இந்த கல் பாருங்க, இதே இதே இங்கே பாரு,
பாருங்க, அதை இந்த எஸ்எஸ்ஸை வந்து எந்த அளவுக்கு வளைச்சிருக்குதுன்னு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா?
இது
இது என்ன மட்டும், இது என்ன மட்டும்னு பாருங்க.
இந்த கேபிள் கிடக்கு.
இது பாருங்க, கேபிள் கார்டு எந்த அளவுக்கு அப்பா
கேபிள் கார்டு பம்பை பாருங்க என்னோட கொடிக்கிக்குது.
சாக்கு எடுங்க.
ஓ இதே இங்கே பாருங்க, இதே
பயங்கரமாக ஒடுக்கிக்குது. அப்பா
இந்த இடம் தான் நாம் கேமரா பார்க்குறப்ப நசுக்கிட்டு இருந்துச்சுன்னா கல் நசுக்கிட்டு இருந்த இடம் இதுதான்.
ஆமாம் ஆமாங்க, அந்த கரெக்டாக அந்த கல்லில்
ஆமாம்,
பாருங்க,
என்னது இங்கே
இது வந்துங்க
ரூட் சோலார் என்னமோ, சோலார் லோடர் மோட்டர்,
சோலாரில் ஓட்டுற மோட்ருங்க,
ரூட் சோல் வேணுங்க.
Root soul.
ம்
சிம்பிளாக இப்போ சொல்ல போனால்
வித்தியாசம் இருக்குது.
ஆமாண்ணோ, இது கல் போட்டு அமுத்தி இது எந்த அளவுக்கு கீழே வளைச்சுட்ருக்குதுன்னு பாரு.
எவ்வளோ தூரம் வளைச்சிக்குது.
நான் அந்த அளவுக்கு தட்டி போட்டு நிமித்தங்காட்டி வந்துடுது.
ம் இந்த போல்ட்டும் பாருங்குதே, எஸ்எஸ் போல்ட்டு எந்த அளவுக்கு வளைஞ்சிருக்குது, பெண்டு வண்டிடுச்சு.
இது ஒன்றும் இல்லைங்க, இந்த பாட்டம் வந்து இது எஸ்எஸ்ஆர் இருக்குங்காட்டி தப்பிச்சிடுது.
ஆமாம்,
காஸ்டினாக இருந்ததுன்னா எப்போவோ போயிருக்கு, மோட்ரு தனியாக கீழே போயிருக்கு, பம்பு வந்திருக்கு.
போச்சு. பம்பு வந்திருக்குங்க, மோட்டர் வராது.
அதெல்லாம் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற கண்டிஷனுக்கு பார்த்தா தூக்கிக்கலாம்.
ஆமாம், அதை ஏமாதான் பிடுங்கினாலும் பிடிக்கிட்டு.
ஆ ஏனுங்க இதெல்லாம் பாருங்குதே, என்ன கூறுதே, இதெல்லாம் பாருங்க எப்படி வளைச்சிருக்குதுங்க.
சரி, கொஞ்சம் தூக்குனீங்கன்னா எடுக்கலாங்க.
அடேப்பா.
இதோட செட்டிங்ஸ் இங்கே இருக்கு.